அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடரா ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பௌடபுத்தியாவுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிக்கிறோம். அவர் நம்முடைய பாடங்கள் படிக்கும் பொழுது வெவ்வேறு வகுப்புகளை வெவ்வேறு விதமான ஒரு சில விஷயங்களை நமக்கு சொல்லியிருப்பாங்க. அது என் ஞாபகத்துக்கு எட்டினதை ஒரு கோர்வையாக நமக்கு வந்து சொல்றேன். ஒரு சில வகுப்புல தவற விட்டவங்க இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இன்று அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி, சரிங்களா, 14/5/2025க்கு நம்முடைய குரு பகவான் அப்படிங்கிறவர் நம்முடைய ரிஷப இடத்துல இருந்து மிதுனம் அப்படிங்கிற இடத்துக்கு மாற போறாங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அவங்க வந்து பெயர்ச்சியாக போறாங்க. அப்பனா அந்த குரு பகவானுடைய இயக்க நிலைகள் ஒவ்வொரு ஜாதகருக்கு எப்படி எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிற வந்து அட்சய லக்னத்திற்கு நம்ம சொல்ல போறோம். அப்படின்னா நம்ம இங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய பிறப்பு கால லக்னம் எதுவானாலும் இருக்கட்டும், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற வந்து அட்சய லக்னம் நம்ம சொல்ற லக்னமா இருந்தா இதனுடைய பலன்கள் உங்களுக்கு இப்படி நடக்க போகுது அப்படின்னு வச்சுக்கிட்டு எப்படி எப்படி நம்ம நம்மளை அலர்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாயின் நட்சத்திரங்கள் பிளவுபட்ட நட்சத்திரங்கள், அதுபோல குருவோட நட்சத்திரங்களும் பிளவுபட்ட நட்சத்திரங்கள், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு குருவோட நட்சத்திரம், சரிங்களா, இங்க வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசம் 1 2 3ன்னு இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா புனர்பூசம் 4ன்னு இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா விசாகம் 1 2 3 இருக்கும். இங்க விசாகம் 4 இருக்கும். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா பூரட்டாதி 1 2 3 இருக்கும். இங்க பூரட்டாதி 4 இருக்கும். அப்பனா இப்படி வெவ்வேறு இடங்கள்ல பிளவுபட்ட நட்சத்திரங்களாக குருவான நட்சத்திரங்கள் இருப்பதனால குருவோட பலங்கள் எடுப்பதுல கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். குரு அப்படிங்கிறவரு நம் உடம்புல நம்மளை இயக்குகின்ற சக்தி, இயக்க சக்தி. அவர் வந்து எப்படி விதமாக நமக்கு செயல்படுகிறார் அப்படின்னா 12 பாகங்களாக, 9 கிரகங்களாக, 27 நட்சத்திரங்களாக, 11 18 மிச்சம் 1 3 1 4. அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள ஒரு குரு இல்லை, நவ கிரகத்துல இருக்கிற ஒரு குரு பகவான் மட்டும் நம்மளை ஆற்றுவிக்கல. இந்த காலச்சக்கரம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த 12 கட்டங்கள் அப்படிங்கிற மூலமாக பாவகங்கள் 12 பாகங்களின் மூலமாக 9 கிரகங்களின் மூலமாக 27 நட்சத்திரங்களின் மூலமாக மொத்தம் 48 விதமான குரு அப்படிங்கிறவர் நம்ம உடலுக்குள்ள இயங்குறாரு. என்னையா புதுசா சொல்றீங்க அப்படிங்க ஐயா, இதான் உண்மை. காலிமுத்து மணி எட்டரையாச்சு, வண்டி எடுத்துட்டு போய் பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டு இடத்துல பணம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றது ஒரு குரு, சரிங்களா? ஏய் இப்ப போகாத, உன் பையனுக்கு காலையில பள்ளிக்கூடம் லீவு, மத்தியானம் 1:30 மணி தான் நான் ஸ்கூல் போகணும், அந்நேரம் ஆண்டி வேலை பெட்ரோல் போட்டு ஆண்டி வேலை ஏற்றத்துல பணம் எடுத்துக்கோ, பெட்ரோல் மிச்சமாகும். இதுவும் ஒரு குரு. நான் சொல்ற பயன்படுறீங்களா? இருவிதமான எண்ணங்கள் நம்ம எண்ணத்துக்குள்ள வந்து தோன்றும். அப்ப நம்மளோட இயக்க சக்தி அப்படிங்கிறது அவரவங்களுடைய அட்சய லக்னத்திற்கு தக்க, அவங்களுடைய அட்சய லக்ன பாவகத்திற்கு தக்க, இந்த 12 விதமான பாகங்கள் சொன்னோம்ல, இதற்கு தக்க 9 கிரகங்களின் இயக்கங்களுக்கு தக்க, 27 நட்சத்திரங்களின் இயக்கங்களுக்கு தக்க மாறுபடும்.
48 விதமான குரு நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறாங்க. சரிங்களா? இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை செய்யுன்னு சொல்றதும் ஒண்ணுதான், இதை செய்யாதன்னு சொல்றது ஒரு குரு தான். இதுல எது நம்ம வழிகாட்டி கொண்டு போகுது அப்படிங்கிறது முக்கியமானது. இப்படி இருக்கும் பொழுது நவகிரகத்துல இருக்கிற நம்முடைய குரு பகவான் தற்சமயம் பார்த்தீங்கன்னா 14/5/2025 ரிஷபத்துல இருந்து இங்க மாறுறாங்க. அப்படி மாறும் பொழுது காலபுருஷனுக்கு, சரிங்களா, 9, 12 ஆதிபத்தியமாக கொண்ட குரு பகவான் காலபுருஷனுக்கு 3ஆம் வீட்டுக்கு மாறுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஸ்டார்டிங் மட்டும் என்ன எடுக்க போறோம்னா, இதையும் எடுக்கல, இதையும் எடுக்கல, இதையும் எடுக்கல, போடுறோம் பாருங்க, கன்னியை போடுறோம். காலபுருஷனுக்கு 6ஆம் இடமாக இருக்கிற கன்னி அட்சய லக்னத்தை இன்னைக்கு பதிவாக எடுத்துக்க போறோம். என்ன சார் சம்பந்தமா எங்க பிரிக்கிறீங்க சொல்லாதீங்க, எல்லாரும் மேசத்துல ஆரம்பிப்பாங்க, நம்ம மாறுபட்டு ஆரம்பிப்போம். சரிங்களா? அப்பனா கன்னி அட்சய லக்னத்தை நம்ம ஆரம்பிக்க போறோம். ஏன் இன்னைக்கு புதன்கிழமை, சரியா? புதன்கிழமைனா ஆமா, அன்னைக்கு புதன்கிழமை. சரிங்களா? குரு பகவானை பத்தி பேச போறோம். சரிங்களா? அப்புறம் இங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கன்னி அட்சய லக்னத்திற்கு குரு பகவான் அப்படிங்கிறவங்க 4, 7 ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? அப்பனா 4 அப்படிங்கிற உழைக்கும் பார்ட்னர், 7 அப்படிங்கிற முதல் போன பார்ட்னர், இப்படி இந்த ரெண்டு பாகங்களுக்குரியவரும், 4ங்கிற அம்மாக்குரியவரும், 4ங்கிற சொத்து சொத்துக்குரியவரும், 7 அப்படிங்கிற நண்பர்கள் நம்மளுடைய மனைவி ஸ்தானத்திற்குரியவரும் குரு பகவான் எங்க போறாங்கன்னா அட்சய லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல போறாங்க. இதை வந்து ஒரு பாயிண்ட் எடுக்கணும். 10 அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் விருது பௌடமுத்தை என்ன சொல்லுவாங்க, அழுக்கம் அப்படிம்பாங்க. அலிபாபாவும் 40 திருடர்களும் ஒரு படம் இருக்குங்க. அந்த படத்தை கவனிச்சு பார்த்தா தெரியும். நம்முடைய அந்த படத்தின் கதாநாயகர் எம்ஜிஆர் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு கொல்லை கூட்டத்துக்குள்ள போய் ஒரு கழுதையில அவருக்கு தேவையான அளவுக்கு நகைகளையும் பணத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு வெளியில வந்துருவார் ஒரு குகையில இருந்து. ஆனா அவங்களோட அண்ணனா இருக்கிறவரு அந்த குகைக்குள்ள ஒரு மந்திரம் சொல்லி உள்ள போவாரு. தன் அளவு கடந்த ஆசையின் மீதன் காரணமாக நிறைய பொருளை எடுத்து வெளியில வர்றப்ப அந்த குகையை திறக்கிற அந்த மாயாஜாலத்தை மறந்துடுவார். அண்டாகா கஜம் அபுகா கஜம் அப்படிம்பாங்கல்ல, அதான் அந்த வார்த்தை. சரிங்களா? இங்க நம்ம ஏன் சொல்றோம்னா, அளவுக்கு அதிகமாக தலையில் சுமையில ஏற்றும் பொழுது, வேலை சார்ந்த ஒர்க்கோட சுமக்கும் பொழுது அதற்கு தக்க பணம் வருங்க. எப்படி நான் கொஞ்சமா வேலை பார்க்குறேங்க, காலையில 9 மணில இருந்து நான் 6 மணி வரைக்கும் நான் ஜாதகம் பார்க்குறேங்க, எனக்கு இதுல வர்ற வருமானம் போதும், அப்புறம் அதுக்கு தக்க தான் வருமானம் வரும். இல்லை இரவு நேரத்துல வந்து ஃபாரின் அப்பாயின்மெண்ட் வருது, அதை பார்த்தா எனக்கு ஏர்னிங் வரும், அப்போ நான் எக்ஸ்ட்ராவா பார்க்குறேன் அப்படின்னா அதோட ஏர்னிங் வந்து கூடும். இந்த வார்த்தை ஜாலத்தை புரிஞ்சுக்கோங்க. அப்போனா ஒர்க் பண்ண வேலை செய்ய நான் ரெடி அப்படின்னா, வேலையின் சுமைகளை நான் தூக்க ரெடி அப்படின்னா எனக்கு வருமானம் வருங்க. அழுத்தமும் உண்டு. வேலை சார்ந்த அழுத்தங்கள் அப்படிங்கிறது வந்து குரு கொடுப்பார். ஏன் அப்படின்னா குரு 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு போகிறாரு. அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்படி இருக்கும் பொழுது தொழில் சார்ந்த கடன்களை அவர் உருவாக்கணும் அப்படிங்கிற தன்மைக்கும் அவர் வந்து ஆட்படுவாரு. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப ஒவ்வொரு பாகத்துக்கா எப்படி கன்னி அட்சலக்கணத்திற்கு எந்தெந்த பாகத்திற்கு குரு எப்படி இயங்க போகிறாரு, அதை நம்ம வந்து எப்படி எப்படி நம்ம தற்காத்துக்கணும் அப்படின்னு ஒரு மேலோட்டமான பதிவு. சரிங்களா? அவங்களோட சுயஜாதத்தையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்படி இருக்கிற நம்முடைய குரு பகவான் அவருக்கு பார்வைகள் உண்டு. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை இல்லைங்களா? அப்படின்னா குரு இந்த இடத்துல வந்து 5ஆம் பார்வையில நம்ம வந்து 2 அப்படிங்கிற குடும்பஸ்தானத்தை பார்ப்பார், 4 அப்படிங்கிற சொத்து சுகம் ஸ்தானத்தை பார்ப்பார், 6 அப்படிங்கிற கடன் ஸ்தானத்தை பார்ப்பார். அப்படின்னா குரு பகவானுடைய பார்வைகள் 2 அப்படிங்கிற குடும்பத்தையும், 2ங்கிற வருமானத்தையும், 4ங்கிற சொத்துக்களையும், 4ங்கிற அம்மாவையும், 6ங்கிற கடனையும் பார்ப்பாரு. 1 2 3 4 5 கரெக்டு தான். 2 4 6 பார்க்குறாரு. அப்புறம் என்ன ஆயிடுது? வேலை வேலை வேலைன்னு வேலையில அதிக முக்கியத்துவம் கொடுத்தா பணம் அப்படின்னு பெருகும். குடும்பத்துக்குள்ள உங்க அப்பா பார்த்தே நான் அழைச்சிப்பா, வர்றாரு போறாரு வர்றாரு போறாரு, மனைவியா இருக்கவங்க கூட பேசக்கூட நேரம் இல்லை, பிள்ளை இருக்கவங்க கூட பார்க்க நேரம் இல்லை அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தை வரும். குடும்பம் சார்ந்த அழுத்தங்கள் அட்சய லக்னத்திற்கு. சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 அப்படிங்கிற தாம்பத்திய சுகம் சார்ந்த அழுத்தங்கள், 6 அப்படின்னா கடன் நோய் சார்ந்த அழுத்தங்கள். ஒரு வேலையை ஒரு ஆள் ஒரு குறிப்பிட்ட நேரம் பண்ணலாங்க. காலையில 9 மணிலேருந்து நைட்டு 10 மணிக்கு ஒரு ஆள் நின்றுக்கிட்டே வேலை பார்த்தாரு, இல்லை உட்காந்துக்கிட்டே வேலை பார்த்தாரு, இல்லை குனிஞ்சுக்கிட்டே ஒரு ஸ்டிச்சிங் வேலை மாதிரி ஒன்று பார்க்குறாரு. அப்புறம் என்ன ஆகும்? உடல் அதிகமாக உழைக்குதா? அப்போனா தொழில் சார்ந்த பிணிகள் அப்படிங்கிற உண்டு இல்லை, உண்டா இல்லையா? ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப் பக்கம் வேலை பார்க்குறோம், குனிஞ்சிக்கிட்டே இருக்கோம், கழுத்து வலிக்குதா, பேக் பெயின் வருதுங்களா? உண்டு தானே? அப்போனா அனைத்து தொழில்களுக்குமே தொழில் சார்ந்த நோய்கள்ங்கிறது உண்டு. அப்புறம் என்ன ஆகும்? குரு நோயை உருவாக்குவார். குரு அப்படிங்கிறவர் யாரு? கல்லீரல், கணையம் சம்பந்தமானவர், கொழுப்பு சம்பந்தமான நோய்களுக்குரியவர். அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறோம். சரிங்களா? அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? வேலை சார்ந்த அழுத்தங்களை யார் உருவாக்குவா? ஜாதகர் உருவாக்குவாரு. அப்ப இங்க யாரு சரியா இருக்கணும் அப்படின்னா ஜாதகர். போதுமையா சாமி அப்படின்னு நினைச்சா அங்க போதும். இல்ல எனக்கு காணாது, எனக்கு இன்னும் நிறைய ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, குடும்பத்தை பார்க்கணும், நான் இன்னும் உழைக்கணும் ஓடணும் அப்படின்னு நினைச்சா அந்த ஹெவி ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுதான் ஒரு சின்ன பாயிண்ட். சரிங்களா? இந்த இடத்துக்குள்ள இருக்கப்ப உள்ள வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. புனர்பூசம்ங்கிற நட்சத்திரத்துக்கு மிருகம் வந்து பூனைங்க. உங்களுக்கு வந்து வேலைக்கான ப்ரெஷர் அதிகமா இருக்கா, ஒரு பூனையை வளங்க, இல்லை பக்கத்து வீடு அடுத்த வீட்டுல இருக்க ஒரு பூனைக்கு பால் ஊத்துங்க, அதுவே உங்களுக்கு பரிகாரமாகும். குழந்தைகள் சார்ந்த ஒரு அனாதை காப்பகத்திற்கு, சிறு பிள்ளை அனாதை ஆசிரமத்திற்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உணவிற்கான ஒரு கைங்கரியம் பணம் கொடுக்கும் பொழுது, நமக்கு ஒரு பிறந்தநாள், பிள்ளைகளுக்கு ஒரு பிறந்தநாள், அவங்க போய் சாப்பாடு கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து ப்ரெஷர் குறையும். 10 அப்படின்னா உணவு தானம் அப்படின்னு நம்ம ஆசிரியையா சொல்லியிருப்பாங்க. சரிங்களா?
குரு அப்படின்னா கரும்பு சாறு, சரிங்களா? ஒரு கோயிலுக்கு போறாங்க, ஒரு பிரதோஷ வழிபாடுங்க, ஒரு நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ண போறாங்க, இல்ல சங்கடகர சதுர்த்திங்க, பிள்ளையார குளிப்பாட்ட போறாங்க, அபிஷேகம் பண்ண போறாங்க, ஒரு கரும்பு சாறு வாங்கி கொடுங்க, வாழ்க்கை நிலை வந்து மாறும் அப்படின்னு வந்து உணர்ந்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் இப்படி இருக்கும் பொழுது ஜாதகர் அப்படிங்கிற 1ஆம் இடத்திற்கு 10லையும், 2ங்கிற வருமான ஸ்தானத்திற்கு 9ஆம் இடங்கிற பாக்கிய ஸ்தானத்திலையும், 3 அப்படிங்கிற தைரிய ஸ்தானத்திற்கு வீரிய ஸ்தானத்திற்கு 8ஆம் இடத்துல வர்றாரு. அப்படின்னா முயற்சிகள் தடையாகணுங்கிற தன்மை இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த, மாமனார் சார்ந்த சின்ன சின்ன கருத்துறுபாடுகள், காது மூக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு ஆட்படுற இடத்துல குரு போய் நிக்கிறாருங்கிற புரியும். அந்தந்த பாவத்துக்கு ஒரு டேஞ்சரா நிக்கிறாரு அப்படின்னு நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப 4ஆம் இடம் அப்படிங்கிற சொத்து ஸ்தானத்துக்கு 7ல நல்லா இருக்காரு. 5ஆம் இடம் அப்படிங்கிற மூத்த குழந்தைக்கும் நம்மளுக்குமான தொடர்புகள் சரி இருக்காது, சரிங்களா? ஏஎல்பிக்கு 10ல குரு, 5க்கு 6ல குரு. அப்படின்னா ஒரு குழந்தை உருவாகணும், மூத்த குழந்தையாக, இப்பதான் புதுசா திருமணமா இருக்கு, ஒரு குழந்தை உருவாகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும். அப்படின்னா எப்படி இருக்கும்? ஜாதகர் அப்படிங்கிறவரு 10ங்கிற வேலையை கொஞ்சம் விட்டு கொடுத்தாருன்னா, எப்படி விட்டு கொடுக்கணும்? 10 மணி வரைக்கும் வேலை பார்க்கணும்னு இருக்குது, ஒரு 8 மணிக்கு வேலையை முடிச்சு வந்துட்டாரு, ஒரு 2 மணி நேரம் முன்னாடி வந்துட்டாரு அப்படின்னா அந்த உழைப்பின் களைப்பு வந்து குறையும், கணவன் மனைவி அந்யோன்யம் கூடும், தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், குழந்தை உண்டாகும். ஆனா இதை ஜாதகர் செய்வாருன்னா செய்ய மாட்டாரு. வேலையின் நிமித்தமாக கூடுதலாக இருக்கணுங்கிற மாதிரி டென்ஷன் இருந்ததுன்னா, இல்லை வேலை சம்பந்தமான டென்ஷன் அதிகமாக இருந்தது அப்படின்னா குழந்தை உருவாவதற்கு தாமதமாகும். ஜாதகருடைய வேலை சுமை குழந்தை உண்டாவதற்கு தடை அப்படின்னு புரியணும். அப்ப 6 அப்படிங்கிற கடன் நோய் வம்பு வழக்கு ஸ்தானத்திற்கு 5ல இருக்கிறாங்க. ஆனா அட்சய லக்னத்துக்கு 10ல. அப்படின்னா கடன் இருந்தது, கடன் தொழில் சார்ந்த கடன் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஜாதகருக்கு அழுத்தம். நான் ஒரு வேலை பார்க்குறேங்க, எனக்கு வந்து ஒரு சேலரி சர்டிஃபிகேட் இருக்குங்க, அதை வச்சு நான் ஒரு பர்சனல் லோன் வாங்குறேங்க, அதை வாங்கி நான் குடும்பத்திற்கு வந்து செலவழிக்கிறேங்க, சரிங்களா? அப்படின்னா ஜாதகருக்கு அழுத்தம் கடன் உருவாகிறதுனால, ஆனால் அந்த கடன் வந்து அடையக்கூடிய கடனாக இருக்கும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் 7 அப்படிங்கிற மனைவி ஸ்தானத்திற்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 7ங்கிற மனைவி பாட்டர் ஸ்தானத்துக்கு 4ஆம் இடத்துல, அட்சய லக்னத்துக்கு 10ல. 8 அப்படிங்கிற எதிர்பாராத திடீர் பிரச்சனைகள் ஸ்தானத்திற்கு 3ஆம் இடத்துல, அட்சய லக்னத்துக்கு 10ல, சரிங்களா? எதுனாலும் சரி ஜாதகர் தான் அழுத்தமா இருக்கணும், அழுத்தமா இருக்கணும்ட்டே போகும். 1ஆம் இடம் அப்படிங்கிற தந்தை ஸ்தானத்துக்கு 2ல, 10க்கு 10லயே இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு, கொஞ்சம் அழுத்தமா இருக்கு. இந்த 11 அப்படிங்கிற மூத்த சகோதர சகோதரி ஸ்தானம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்திற்கு 12 அப்படிங்கிற விரயத்துல. எனக்கு சந்தோஷம் வேணுங்க, நான் என்னங்க செய்யணும்? வெளியூர் பயணம் போகணுங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. 10 அப்படிங்கிற வேலை நிமித்தமான வெளியூர் பயணங்கள் நமக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு உள்ளூர் பிரான்ச்சை பார்க்கறத விட ஒரு 24 50 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு பிரான்ச்சில் டெய்லி போய் வர்ற மாதிரி ஒரு வேலைக்கு நம்ம கூப்பிடுறாங்க, நம்ம சரி இடம் மாற்றம் பண்ணிக்கிட்டோம்னா அதன் மூலமாக சம்பள உயர்வு கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். 11 அப்படிங்கிற ப்ரொமோஷனுக்கு 12ஆம் வீடு.
அப்படி இருக்கனால நம்ம வேணும்னா தேர்ந்தெடுக்கலாம். அது வந்து நம்ம கையில் இருக்குது, அனைத்தும் நம் கையில் இருக்கின்றன. 10 அப்படிங்கிறது சரிங்களா? அப்படின்னா 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்திற்கு 11ல நல்லா இருக்குது. அப்படி இருக்கனால குரு அப்படிங்கிறவர் கன்னி அட்சலக்கணத்திற்கு ஒரு சில பாகங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக போறாங்க. இது வந்து ஒரு மேலோட்டமான பதிவாக வருது. இதை லேசாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஏன் சொல்றோம் குரு அப்படிங்கிறவர் பிளவுபட்ட நட்சத்திரங்கள்னு முதல்ல சொல்றோம். அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் 6 பாகங்களை வந்து இயக்கணும். நம்மளுடைய ஆசிரியர் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்ப நம்ம சொன்னோம்ல ரெண்டு ரெண்டு கட்டத்துக்கு உள்ள வராரு அப்படின்னோம்ல. அப்படின்னா இங்க ஒரு கட்டம், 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 இப்படி அதை வந்து நம்ம வந்து கலந்தாய்ஞ்சு பார்த்துக்கணும். சரிங்களா? எங்கெங்க எப்படி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அதனால நம்ம இப்போதைக்கு என்ன செய்யணும், தலையில சுமையை தூக்குறது ஜாதகர் அப்படிங்கிறவர் தலையில பாரத்தை எவ்வளவு கொண்டு போறாரோ அவ்வளவு. ஒரு உதாரணத்துக்கு மலை மேல இருக்கிற ஒரு கோயில் கைங்கரியத்துக்கு ஒரு அரிசி மூட்டையவோ இல்ல ஒரு கேஸ் சிலிண்டரையோ தலையில சுத்தி கொண்டு போற சுமை தொழிலாளி ஒரு 2 மூடை கொண்டு போகலாம், ஒரு மூடை கொண்டு போலாங்க, நார்மலா கூலி தருவாங்க. 2 மூடை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா கூலி தருவாங்க. அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிறவரு தலையில 2 மூடை வச்சுக்கிட்டாரு அப்படின்னா தலை சுமை கூடுது, ஆனா வருமானம் கூடுது. இது போலதான் ஜாதகர் அப்படிங்கிறவரு வேலை சம்பந்தமான அழுத்தத்தை அவரே உருவாக்குவாரு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். எதற்காகனா குடும்பத்தின் காரணமாக இருக்கின்ற வருமானத்தை பெருக்குவது சம்பந்தமானது அப்படின்னு புரியும். சரிங்களா? அப்படின்னா கவனமாக இருக்கணும். அப்படின்னா 10ஆம் அதிபதி குரு ரெண்ட பக்கனால பேச்சுல கவனமா இருக்கணும். அது மாதிரி படிப்பு சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும், சொத்துக்கள் சார்ந்த அழுத்தங்கள் இருக்கும், மனைவி சார்ந்த அழுத்தங்கள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரே டென்ஷன் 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 எப்பாப்பாம்பாங்களா, அது வந்து கன்னி அட்சலக்கணம் தான். வேலை சார்ந்த ஒர்க் ப்ரெஷர் ஹெவியா இருக்கும் அப்படின்னு வந்து உணர்ந்துக்கணும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. ஒரு கிரகம் எங்க இருந்து எங்க நகல்றாங்க, அந்த அட்சய லக்னத்திற்கு அந்தந்த பாவத்துக்கு எப்படி செயல்பட போறாங்க, இதை நம்ம எப்படி தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே வித்தைகளை தெரிஞ்சு கொள்ள நமக்கு கற்றுக் கொடுத்த அட்சலக்கணம் பற்றி உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்ந்திருப்போம் முத்தையாவுக்கு வழக்கம் போல நம்ம நன்றி சொல்றோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோ சொல்றோம், கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவருக்கு வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த குருமாருக்கும் நம்ம வந்து நன்றி சொல்றோம். அனைத்து நன்றி. வாழ்க வளமுடன்.